இப்போ வந்து நம்ம வந்து அப்பம் சுட போகிறோங்க. அப்பத்துக்கு பார்த்திங்கன்னா ஒரு கா கப் ரவை எடுத்திருக்கேன். அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு அரை கப், அரை கப்பு கொஞ்சம் கம்மிங்க, மைதா மாவு எடுத்திருக்கேன். அடுத்து பார்த்திங்கன்னா அரிசி மாவு, அது வந்து ஒரு கால் கப்புக்கு போட்டுக்கிடுவோம். கால் கப்பு வந்து அரிசி மாவு. அடுத்து பார்த்திங்கன்னா சுகர் வந்து ஒரு கால் கப் ஜீனி. இதை வந்து காய்ச்சி ஆற வச்ச பாலுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ஏலக்காய் போடணும். நாலு ஏலக்காய் தட்டி போடுறேங்க. இப்போ பார்த்திங்கன்னா கொஞ்சம் நெய் ஊற்றிக்கிறேன். இப்போ வந்து நம்ம வந்து காய்ச்சின பாலை ஊற்றி அப்படியே மிக்ஸ் பண்ணணுங்க.
இங்கே பாருங்கள், நல்லா ஒரு மிக்சிங் வந்துருச்சுங்க. பால் மட்டும் தான் ஊற்றிருக்கேன். இதில் தண்ணி ஊற்றுறதுனால ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து எனக்கு பாலே சரியாக இருந்ததுங்க. அதனால் பால் ஊற்றி செஞ்சோம்னா டேஸ்ட் வந்து நல்லா சூப்பராக இருக்கும். அதனால் நான் பாலே மிக்ஸ் பண்ணி செஞ்சுட்டேன். ஒருத்தவங்களுக்கு பால் ஸ்மெல் வந்து பிடிக்காது. அவங்க வந்து தண்ணி வேணால் கொஞ்சம் லைட்டாக தண்ணி வேணால் மிக்ஸ் பண்ணிக்குவாங்க. ஓகேங்களா? இதை வந்து பத்து நிமிஷம் நம்ம வந்து மூடி வைக்கணுங்க. மூடி வச்சுட்டு அதுக்கு பிறகு தான் நம்ம வந்து ரெசிபி செய்ய வந்து ஆரம்பிக்கணும். ஓகேங்களா? ஓகே, ஒரு பத்து நிமிஷம் மூடி வைப்போம். பாருங்கள், தோசை மாவு பதத்துக்கு இருக்குங்க. இந்த இப்படி இப்படி கரைச்சிடணும். கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சிக்கிறணும். மூடி வச்சுருவோம். மூடி வச்சாச்சு. ஒரு பத்து நிமிஷம் கழித்து அது பிறகு ஊற்றுவோம். பத்து நிமிஷம் ஆயிடுச்சுங்க. மாவு எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? வா, இங்கே பாருங்கள், நல்லா இருக்குங்க. நல்லா கொஞ்சம் கெட்டியாக இருக்குது. மாவு நல்லா இட்லி பதத்தில் இருக்குங்க. நம்ம இட்லிக்கு ஊற்றுவோம் பாருங்கள், அந்த மாவு பதத்துக்கு வச்சுட்டு அப்படியே சட்டியில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடாகவும் அப்படியே ஒரு கரண்டி வச்சு நம்ம அப்படியே இட்லி ஊற்றுற மாதிரி கொஞ்சம் க எண்ணெயில் ஊற்றி ஊற்றி எடுத்தோன்னு வைங்க, இனிப்பு ஆப்பம் ரெடிங்க. எங்கள் ஊர் பக்கம் இது வந்து இனிப்பு வடைன்னு சொல்லுவாங்க. உங்கள் ஊர் பக்கம் என்ன சொல்லுவீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஃபஸ்ட் டைம் செஞ்சேங்க, சூப்பராக வந்ததுங்க. எனக்கே ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. பரவாயில்ல, நல்லா பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் நல்லா வருங்க. ஓகே உறவுகளே, என் வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே உறவுகளே, எல்லோரும் இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு ஹாப்பியாக இருங்க. ஓகே பாய். லைக் போட மறந்துடாதீங்க மக்களே.